இப்போ அரைகுறையாக இருக்குதா அப்படின்னு ஒரு கேள்வி நீங்கள் கேட்குறீங்க. ஆமாம், அதனாலே தான் முழுமையான சமூக நீதி என்கிறோம். அதோடு இந்தியா வலிமையாக இப்பொழுது இருக்கின்ற நிலையில் மேலும் வலிமையான இந்தியாவை நாம் உருவாக்க வேண்டும் என்ற இன்னொரு குறிக்கோள். தன்னாட்சி பெற்ற தமிழகம், தன்னாட்சி பெற்ற தமிழகம். அப்போ இப்போ தன்னாட்சி முழுமையாக இல்லை என்று இதிலிருந்து பொருள் கொள்ள முடியும். அந்த வகையில் அதற்காக தொடர்ந்து நாம் குரல் கொடுக்கின்றோம். சமூக நீதி 2021 ஆண்டுக்கான மக்கள் தொகை கணக்கெடுப்பை இந்திய அரசு எடுக்க இருக்கிறது. அதை சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பாக நடத்துவதற்கு பாட்டாளி மக்கள் கட்சி வலியுறுத்தும். வெற்றி பெறும் உயர் வகுப்பு ஏழைகளுக்கு
10 விழுக்காடு, 10% வழக்கு, 10% வழக்கு.
10% வழக்கில் உச்சநீதிமன்றம் அளித்த தீர்ப்பை தொடர்ந்து இடஒதுக்கீட்டுக்கான 50 உச்ச வரம்பை, அதாவது கிரிமி லேயர் என்று சொல்லப்பட்டது, நீக்குவதற்கு பாமக நடவடிக்கை எடுக்கும். ஏனென்றால் இதை ஆரம்பத்திலிருந்தே அந்த கிரீமி லேயரை நாங்கள் எடுக்க வேண்டும். அதற்கு எதிராக தொடர்ந்து நாங்கள் குரல் கொடுத்து வருகிறோம். இப்பொழுது இந்த 10 விழுக்காடு உயர் வகுப்பு ஏழைகளுக்கு கொடுத்த பிறகு அந்த கிரீமி லேயர் அடிபட்டு போகுது. தமிழ்நாடு உட்பட இந்தியா முழுவதும் அனைத்து சமூகங்களுக்கும் அவற்றின் மக்கள் தொகை அடிப்படையில் இடஒதுக்கீடு வழங்குவதற்கு பாட்டாளி மக்கள் கட்சி பாடுபடும்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.